வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் மண் வெட்டியும் கூடையும் கொண்டு வந்த விநாயகரை பற்றி முழு விவரமாக பார்க்கலாம். அதாவது விநாயக பெருமானே மண்வெட்டியும் கூடையும் கொண்டு வந்து கொடுத்தார். அது எந்த கோயிலில் அமைந்திருக்கிறது மற்றும் அந்த கோயிலின் சிறப்பு என்ன மற்றும் விநாயகரின் பெருமையை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஒரு காலத்தில் மதுரை மாநகரில் வைகை ஆற்றில் ஒரு மூதாட்டி வாழ்ந்து வந்தாராம். அப்போது வாழ்ந்து வரும்பொழுது வெள்ளம் தலையேறி கொண்டிருந்ததாம். பயங்கர வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதாம். அப்பொழுது அந்த கரையை உயர்த்துவதற்காக ஒரு மூதாட்டிக்கு உதவி செய்வதற்காக சிவபெருமானே மண்வெட்டியும் கூடையும் கொடுத்தாராம். இதே போன்று தகப்பனை போன்று மகனும் மண்வெட்டியும் கூடையும் கொண்டு வந்து கொடுத்த சம்பவத்தை பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது அந்த மூதாட்டி கதையை பற்றி நம்ம அனைவருக்கும் தெரியும் இல்லையா? நாம் இப்போ சிவபெருமான் எப்படி அந்த மூதாட்டிக்கு உதவினாரோ அதே போன்று தன்னுடைய மகன் விநாயக பெருமானை பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது இப்போ ஒரு கதை சுருக்கத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது அந்த காலத்தில் சோழ நாட்டில் ஆதனூர் என்ற ஊர் இருந்ததாம். அந்த ஊரில் நந்தனார் என்ற ஒரு சிவபக்தன் இருந்தாராம். அவர் மிகுந்த சிவபக்தனாக கருதப்படுகிறார். அதாவது சதா சர்வ பொழுதும் எப்பொழுதும் சிவனையே நினைத்து தியானித்து அவரை பூஜித்து வந்தாராம். மற்றும் அவர் கோவிலுக்கு யாழுக்கு நரம்பு தைத்து கொடுப்பதற்கும் மற்றும் பல அதாவது வாத்தியத்திற்கு கோவில் வாத்தியம் மிருதங்கத்திற்கு தோல் தைத்து கொடுப்ப கொடுக்கும் வேலையை மேற்கொண்டுள்ளாராம். அப்போ அதில் வரும் பணம் காசை வந்து அவர் தன்னுடைய குடும்பத்திற்கு எடுத்து செல்லாமல் கோயிலின் திருப்பணிக்காக அவர் செலவழித்தாராம். எந்த பணம் அவருக்கு கிடைக்கிறதோ அந்த கோவிலில் அவர் எந்த மிருதங்கமோ அல்லது யாழோ எது தைத்து கொடுத்தாலும் எந்த பணம் அவருக்கு வந்தாலும் அது கோயில் திருப்பணிக்காகவே செலவு செய்தாராம். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் அவர் சிவபெருமானை தரிசிக்க வேண்டும் என்று நினைத்து அவருடைய ஊர் அருகில் உள்ள திருப்புன்கூர் என்ற ஊரில் சிவலோகநாதர் என்ற சிவபெருமானை தரிசிக்க விரும்பி அவர் அங்கு சென்றாராம். கோவில் வெளியிலே நின்று சிவபெருமானை பார்த்து கொண்டு நின்றிருந்தாராம். உள்ளே போக அவருக்கு அனுமதி இல்லையாம் அந்த காலத்தில். மேலும் அவர் சிவபெருமானை தரிசிக்க முடியவில்லையே என்று மன வருத்தத்துடன் அங்கு நின்றிருந்தாராம். ஏனால் நந்தி அதற்கு முன்னால் இருப்பதை அவர் கண்டாராம். மேலும் அவர் சிவபெருமானை நோக்கி வேண்டினாராம். நந்தியை சற்று நகரும்படி அவர் வேண்டிக் கொண்டாராம். அப்பொழுது சிவபெருமான் அவருடைய வேண்டுதல்களை ஏற்று நந்தியை சிறிது நகர செய்தாராம். பின்பு வாசலில் இருந்தே சிவபெருமானை அவர் நோக்கி வேண்டிக் கொண்டு இருந்தாராம். நந்தனாருடைய பக்தியை ஏற்று சிவபெருமான் நந்தியை சற்று விலகி நிற்க செய்து மற்றும் நந்தனார் வாசலில் இருந்தே சிவபெருமானை தரிசிக்க அவரும் வேண்டிக் கொண்டு அவருடைய பிரார்த்தனை முடித்தாராம். இதனால் அந்த ஊர் திருப்புன்கூர் என்ற சிவபெருமான் மீது அளவில்லாத பக்தி கொண்டவராக நந்தனார் திகழ்ந்தார். அதன் பின் திருப்புன்கூர் என்ற ஊரில் தினமும் அந்த சிவபெருமானை வந்து நந்தனார் தரிசித்து பூஜை புனஸ்காரங்களை முடித்துவிட்டு செல்வாராம். இப்படி இருக்கையில் ஒரு நாள் அந்த திருப்புன்கூர் சிவபெருமான் கோயில் குளம் மிகவும் பழுதடைந்ததாக இருந்ததாம். அதனால் அந்த குளத்தை சீரமைக்கும் பணியை நந்தனார் மேற்கொண்டாராம். அப்பொழுது அந்த குளத்தை தானே தனித்து ஒருவர் சீரமைக்க முடியாது இல்லையா? அதனால் அவர் சிவபெருமானை நோக்கி வேண்டிக் கொண்டாராம். இந்த குலத்தை சீரமைப்பதற்காக எனக்கு யாதா யாராவது உதவி செய்யும்படி எனக்கு அனுப்பிவிடவும் என்று சிவபெருமானை நோக்கி வேண்டிக் கொண்டாராம். இவருடைய மிகுந்த பக்தி நிறைந்த இவருடைய அருளை சிவபெருமான் ஏற்றுக்கொண்டு சிவபெருமான் தன்னுடைய மகனான விநாயகப் பெருமானை அனுப்பி வைத்தாராம். மேலும் சிவபெருமானின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட விநாயகப் பெருமான் தானே நந்தனாருக்கு உதவியாக அந்த குளத்திற்கு சென்று மண்வெட்டியும் கூடையும் சென்று நந்தனாருக்காக விநாயகப் பெருமானே மண் சுமந்தாராம். மேலும் அந்த திருக்குளம் சீரமைக்கும் பணி முடிவடையும்படி அந்த விநாயகப் பெருமான் எந்த கூலியும் வாங்காமல் தானே நந்தனாருக்கு உதவியாக அந்த குளம் முழுவதும் முடிவடையும் வரை அவர் அங்கேயே தங்கி இருந்து அவர் வேலை பார்த்தாராம். எந்த கூலியும் அதற்கு வாங்கவில்லையாம்.
கணபதி அதாவது விநாயகர் வெட்டிய குளம் கணபதி தீர்த்தம் என்று பெயர் பெற்றது. அதாவது விநாயக பெருமானே இறங்கி குளத்தை வெட்டியதால், கணபதியே குல குளத்தை வெட்டியதால் கணபதி தீர்த்தம் என்று பெயர் பெற்றது. மேலும் அந்த கணபதிக்கு குளம் வெட்டிய கணபதி, குளம் வெட்டிய விநாயகர் என்றும் பெயர் பெற்றது. மேலும் தின் திருப்புன்கூர் என்ற சிவபெருமான் கோயிலில் இருக்கும் குளத்திற்கு பெயர் கணபதி தீர்த்தம், குளம் வெட்டிய விநாயகர் என்று பெயரால் அழைக்கப்படுகிறது. பாருங்க, எவ்வளோ அற்புதமான அரிதான கதை பாருங்க. அந்த காலத்துல எப்படி வாழ்ந்து வந்திருக்கிறார்கள் பாருங்க. அதாவது நந்தனார் என்கின்ற சிவபக்தனுக்காக சிவபெருமான் அவரே தன்னுடைய மகனாகிய கணபதியை அவருக்கு உதவிக்காக அனுப்பியிருக்கிறார். அதாவது அவருடைய பக்தி, தீராத பக்தியை ஏற்றுக்கொண்டு சிவபெருமானே அவருக்கு அனுப்பியிருக்கிறார். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? அதாவது நாம நம்முடைய வாழ்வில் அளவில்லாத பக்தியும் நம்பிக்கையும் வைத்தால் நமக்கும் அந்த நந்தனாருக்கு உதவிய சிவபெருமான் நமக்கும் உதவி செய்வார். மண்வெட்டியும் கூடையும் அவர் விநாயகப் பெருமான் எடுத்து சென்று அந்த குளத்தை தானே வெட்டி மற்றும் நந்தனாருக்காக மண் சுமந்தார் என்ற இந்த கதையை நாம பார்த்தோம் இல்லையா? அவ்வளோ அற்புதமான அருமையான கதை பாருங்க. அதாவது சோழ நாட்டில் ஆதனூர் என்ற ஊரில் நந்தன் என்கின்ற சிவபக்தன் அந்த காலத்துல வாழ்ந்தாராம். அந்த கதையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். என்னுடைய குரல் சரியே இல்லைங்க, சளி அதிகமாக இருக்கு, கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. என்னுடைய குரல் வேறுபாடு தெரியும் என்று நான் நினைக்கிறேன். இதெல்லாம் அந்த காலத்தில் நிகழ்ந்த உண்மையான சம்பவத்தை தான் நாம் இன்னைக்கு பார்த்தோம். அதாவது நாம் இறைவனை முழுமையாக நம்ப வேண்டும் மற்றும் பக்தியுடன் நாம் அவரை வேண்டினால் நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டார் என்ற தத்துவம் நமக்கு இந்த கதை மூலம் தெரிந்து கொண்டோம். மேலும் நாம் எந்த பூஜை செய்தாலும் மந்திரம் ஜபித்தாலும் கோவிலுக்கு சென்றாலும் முழு மனதுடனும் நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் நாம் வேண்டிக் கொள்ள வேண்டும். நம் வேண்டுதல்களை அப்படியே இறைவன் ஏற்பார் மற்றும் ஏற்ற நேரத்தில் ஏற்ற காலத்தில் நமக்கு அவர் பதில் தருவார். எந்த ரூபத்திலாவதோ எந்த வேலையிலாவதோ அவர் நமக்கு உதவி செய்வார் என்ற கருத்து நமக்கு இந்த கதை மூலம் தெரிகிறது.
எப்படி இந்த நந்தன் தன்னந்தனியே குலத்தை எப்படி நாம வெட்ட போறோம் என்று நிர்கதியாக கலங்கி நிற்கும் வேளையில் அவர் சிவபெருமானை நோக்கி முழு நம்பிக்கையுடன் வேண்டிக் கொள்ளும் பொழுது சிவபெருமானே உதவியாக அவருடைய மகன் விநாயக பெருமானை அனுப்பி வைத்தாரோ அதே போன்று நமக்கும் ஏற்ற காலத்தில் ஏற்ற நேரத்தில் உதவி செய்வார். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். விநாய விநாயக பெருமான் மண்வெட்டியும் கூடையும் அவரே கொண்டு வந்த காட்சியும் மற்றும் அவர் நந்தனாருக்கு மண் சுமந்தார் என்பத கதையையும் நாம் இன்னைக்கு கேட்டோம் இல்லையா? இது போன்று பல சுவாரஸ்யமான வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கிறது. நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். All in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அதாவது நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் இருக்குங்க. அதாவது ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ண பிறகு கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் இருக்கும். அந்த கேள்விக்கு பதில் தாங்க. நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கு என்று தெரிந்து கொள்ளலாம். இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டும் தெரிய வரும். அதனால் நம்முடைய வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.